வண்டி ஓட்டலாமா? வண்டி ஓட்டலாமா? வண்டி எப்படிமா ஓட்டணும்? வண்டி எப்படி ஓட்டணும்? Kicking kicking. Abu. கை கட்டு, கை கிளீனா கட்டு. Abu Abu. Kicking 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 kicking. Okay, என்னடா தங்கம் விளையாடுறியா? விளையாடுறியா? ஓகே, பாப்பா வந்து விளையாட வச்சுட்டு வரேன். வைஷ்மா வந்து விளையாடுறாளாம். ஓகே, பாப்பா வந்து கீழே விட்டாச்சு. இன்னைக்கு வந்து நான் உங்களோட வந்து என்னுடைய கனவை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இன்னைக்கு வந்து நான் ஒரு கனவு கண்டேன். ரொம்பவுமே அது வந்து சந்தோஷமான கனவு தான். என்னுடைய கனவு எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கனவுன்றது நம்ம வந்து வாழ்க்கையில எது எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அதுதான் வந்து கனவா வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் எனக்கும். நான் கண்ட கனவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாலி தான், ஜாலி ட்ரிப் தான். எல்லாமே வைஷுமாவை தூக்கிக்கிட்டு ஜாலியாக வந்துட்டு ட்ரிப் போயிருக்கேன். அங்கேயும் இங்கேயும் வந்து ட்ரிப் போயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் வரைக்குமே போயிருக்கேன் நான். கனவுல தானே எங்கே வேணாலும் போகலாம் இல்லையா? ஃபாரின் வரைக்குமே நாங்கள் வந்து ட்ரிப் போயிருக்கோம். அதை ஃபாரின்ல போயிட்டு நான் வந்து வீடியோ எல்லாம் அது மாதிரி வீடியோ எல்லாம் பார்த்துருக்கேன். ஃபுல்லாகவே கண்ணாடியாக இருக்கும், உயரத்தில் இருக்கும் அந்த கண்ணாடி இதில் வந்துட்டு பாலம் மாதிரி கீழே பூமியில என்னென்ன இருக்கோ எல்லாமே தெரியும். அந்த இதில் வந்தீங்கன்னா பாப்பாவை இடுப்புல வச்சுட்டு நான் வந்து நடந்து போகிறேன். நடந்து போகும்போது எனக்கு ரொம்பவுமே பயமாக இருக்குது. கூட வந்து எங்கள் ஆளுங்க யாருமே வரலை, ரொம்பவுமே பயமாக இருக்குது. அந்த சமயத்தில் வந்து நான் அங்கே அங்கே இருக்கவங்கள்ட்ட கொடுத்து இந்த ஃபோ வீடியோ எடுங்க வீடியோ எடுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட ஃபோன் கொடுத்துட்டு நடக்கிறேன். அப்படியே பயந்துட்டேன் பயந்துட்டு ஐயோ என் பிள்ளைய பிடிச்சிக்கங்க, என் பிள்ளைய பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லி நான் கத்துறேன். அங்கே கூட வந்து நான் என் பிள்ளைய தான் நான் காப்பாற்றணும்னு சொல்லி வந்து இது பண்ணுறேன். ஒரு கனவு எனக்கு வந்து ஃபாரின் போகணும் அப்படின்றதெல்லாம் ஒரு கனவு கிடையாது. எனக்கு வந்து எங்கே போனாலும் வைஷுமா வந்து தூக்கிட்டு போகணும், இந்த தூக்கிட்டு போய் அவளை வந்து ஹாப்பியாக பார்த்துக்கணும். இந்த உலகத்துல என்னென்ன இடம் இருக்குதோ, அதாவது பிக்னிக் இடம் சொல்லுவாங்க இல்லையா, ஜாலியாக என்ஜாய் பண்ணுற இடம், இது எல்லாத்தையுமே வந்து வைஷுமாவை தூக்கிட்டு போய் காட்டணும், அவளை வந்து அவளுடைய சந்தோஷத்தையும் எக்ஸ்பிரஷனையும் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே கனவுல நடந்துச்சு. அப்புறம் ஒண்டர்லா ஒண்டர்லா வந்துட்டு இப்படி போய் போய் இறங்கும் இல்லையா, அதுலலாம் வந்து நான் போறேன். ஆனா வைஷுமா வந்து பயப்படல, ஏதோ ஒரு மாதிரி இறுக்கமா இருக்கிறா. ஆஹ் அதுல வந்து வைஷுமா பயப்படல, வைஷு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா.
ஒரு இது மாதிரி சல்லுன்னு கீழே வந்து இப்படி இறங்கி தண்ணியில போவோம் இல்லையா, அதுல வந்து வைஷுமா ஜாலியா சிரிக்கிறா, வெக்கு வெக்கு வெக்குன்னு சிரிக்கிறா. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. கனவா இருந்தாலும் பாத்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஏன் கனவு வந்து என்னைக்கு நினைவாகும்னு எனக்கு தெரியல. என் கனவு நினைவாகணும் அப்படின்னா அது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. என்ன எங்க கையில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அந்த ஒரு லைக் பட்டன் தான். லைக் போடுறதுனால வந்துட்டு பணமெல்லாம் வரவே வராது. லைக் பண்றதுனால நிறைய பேருக்கு வந்து வீடியோஸ் போகும். அந்த வீடியோஸ் மூலியமா எங்களுக்கு வந்து பணம் வரும். மேபி இந்த வீடியோ மூலியமா பணம் வந்துச்சுன்னா வைஷுமா வந்துட்டு ஜாலி ட்ரிப்பா வந்து ஒண்டர்லா கூட்டிட்டு போகலாம். பெங்களூர்லேயே வந்து ஒண்டர்லா இருக்கு. நான் இப்போதான் ரீசெண்டாக தான் அந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன். பார்க்கலாம். என்னுடைய கனவு வந்து வைஷுமாவை இந்த உலகத்துல எல்லா இடத்துலையும் சுத்தி காட்டணும், அவளை எங்க போனாலும் என் இடுப்புலயே தூக்கிட்டு போகணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. ஓகே, இதுதான் என்னுடைய சந்தோஷமான கனவு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. என்னம்மா பண்ற? ஒரு சில கனவு பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். ஒரு சில கனவு பார்த்தீங்கன்னா ச்சே இது எல்லாமே கனவா, அதுக்குள்ள முடிஞ்சு போச்சே, இன்னும் கொஞ்ச நேரம் கனவுலயே சந்தோஷமா இருந்திருக்கலாமே அப்படின்னு தோணும். அதே போலதான் இன்னைக்கு எனக்கும் நடந்துச்சு. இன்னும் வந்து எங்கெங்கேயோ நான் பாட்டுக்கு போறேன், நான் பாட்டுக்கு வந்துட்டு மலை மேல எல்லாம் பாப்பாவை தூக்கிட்டு ஏறுறேன், இது மாதிரி எல்லாம் இது மாதிரி நிறைய அட்வென்ச்சர் மாதிரி விழுந்து கனவு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, பட்டு வந்து படுத்துட்டா, முட்டி போட்டு விட்டேன், படுத்துட்டா. வைஷுமா டேய் என்னடா பண்ற? ஆ எழுந்துரு, எழுந்துச்சு விளையாடு. ஆ அப்படிதான் எழுந்துடுறா பட்டோ. வெரி குட்டா பட்டு, very good, super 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 என் தங்கம். Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.